கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, திட இருதயம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். இதுதான் தலைப்பு. சங்கீதம் 112 வசனங்கள் 6-7. அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். ஆம், கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில் சில இன்சிடென்ட் எல்லாம் நடக்கலாம், சில இழப்புகள் காணப்படலாம், சில வேதனைகள் சூழ்ந்து கொள்ளலாம், பாரங்கள் இருக்கலாம். ஆனால் அவரை நம்பி இருக்கிறதான இருதயம் திட இருதயமாக காணப்பட்டால், வேத வசனம் என்ன சொல்லுகிறது? சங்கீதக்காரனாகிய தாவீதின் அனுபவம் என்ன சொல்லுகிறது? அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும் போது அவன் வெற்றியை பெற்றுக் கொள்ளுவான். கோலியாத் அவன் பெரியவனாக இருந்தான். கர்த்தருடைய நாமத்தினாலே அவன் வீசின கற்கள் அவனுடைய நாமத்தினாலே எறியப்பட்டது. அவன் விழுந்தான். அவன் திடம் மனது உள்ளவனாயிருந்தான், வெற்றியை பெற்றுக்கொண்டான். வாழ்க்கையிலும் நீங்களும் அநேக வெற்றிகளை சுதந்தரித்துக் கொள்ள கர்த்தர் உங்களை பயன்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.